Praise the Lord. இந்த மே மாதத்தில் பதினாறாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், Joel chapter two verse twenty one. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? தேசமே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமாம் பிரியமானவர்களே, நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதே, நீ பயப்படாதீங்க, மகிழ்ச்சியா இருக்கணும். ஆமேன். ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணுமா? மகிழ்ந்து களிகூற வேண்டுமா. ஒரு திருமணம்னா நம்ம எவ்வளோ மகிழ்ச்சியா இருப்போம்ல. ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குதுன்னா எவ்வளோ மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஒரு நல்ல டாக்டர்ஸ் ரிப்போர்ட் வந்தால் எவ்வளோ மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஒரு வேலை, புது வேலை கிடைச்சிருக்கு, இல்லை ஒரு போனஸ் வருது அப்படின்னா நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருப்போம். ஆண்டவர் சொல்றாரு, மகிழ்ந்து இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? நல்லா சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா நம்ம இருக்கணும். ஆண்டு களிகூற வேண்டும், பயப்படக்கூடாது, எதுக்கும் பயப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென், அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் அவர் பெரியவர், அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் மகிமை நிறைந்தவர். அவருக்கு ஒப்பான ஒரு தேவன் இந்த பூமியில இல்லை. அவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்க வாழ்க்கையில் அவர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் நினைக்கிறதற்கும் நீங்க வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமான காரியங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை இன்னும் நம்முடைய கண்கள் காணவும் இல்லை, நம்முடைய காதுகள் கேட்கவும் என்ன இல்லையா, நம்முடைய இருதயத்துல நம்ம உணரவும் இல்லையா. அவ்வளோ பெரிய காரியங்களை ஆண்டவர் நம்மளுக்காய் ஆயத்தம் பண்ணுகிறார். சில நேரத்தில் ஆண்டவர் வந்து இம்மீடியட்டாக ஒரு காரியத்தை செய்யலைன்னு உடனே நம்ம சோர்ந்து போகிறோம், நம்ம பயப்படுகிறோம். ஆண்டவர் நிச்சயமா கிரியை செய்கிறார். ஆண்டவர் செய்கிற கிரியைகளை இன்னும் கொஞ்ச நாட்களில நம்ம பார்ப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்கிறார். நீங்க பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலை உங்களை பயமுறுத்துகிறதோ, எந்த சூழ்நிலை உங்களை கலங்க பண்ணுகிறதோ, அந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத என் மகனே, நீ பயப்படாதே, என் மகளே, நீ பயப்படாதே. பயங்கள் அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. ஆனா தேவனுடைய சமூகத்துல நம்ம வரும்போதெல்லாம் ஆண்டவர் நம்மளை பலப்படுத்துகிறாரே, நம்மளை திடப்படுத்துகிறாரே. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஹல்லேலூயா.
எத்தனையோ நேரங்களில் சோர்ந்து போய் விடுகிறோம்ல, என்ன நடக்குமோ, இந்த காரியம் எப்படி முடிய போதோ, என்ன என்ன வா என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய காரியங்கள் என்னை அவமானப்படுத்தி விடுமோ, என்னுடைய குடும்பம் அவமானத்தை சந்தித்து விடுமோ, என்னுடைய சூழ்நிலைகள் இதோடு முடிந்து விடுமோ, எவ்வளோ நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாத தேசமே, நீ பயப்படாத. அந்த தேசமேன்ற இடத்துல உங்களுடைய பேரை நீங்கள் வச்சு இந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்களேன். இப்போ என்ன என்னைய குறித்து ஆண்டவர் சொல்கிறாருன்னா நான் எப்படி இதை வாசிப்பேன்? ஷீபா பயப்படாத, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த மாதிரி உங்கள் பேரை அந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கோங்க. பயப்படாத, ஆண்டவர் சொல்றாரு, என் மகளே நீ பயப்படாது, என் மகனே நீ பயப்படாது. எத்தனையோ காரியங்கள் நம்மளை சூழ்ந்து, ஒருவேளை நைட் முழுசும் இந்த பயத்தை நிமித்தமாய் தூங்க முடியாம கூட அதிகாலையில் இந்த ஜெபத்துக்கு நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாத, பயம் பயம் உன்னை விட்டு நீங்கி போவதாக, மகிழ்ச்சியாரு, சந்தோஷமாரு, களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை உனக்காக செய்ய போகிறார். நீங்க எல்லாம் விசுவாசமா நம்ம சொல்லலாமா? ஆமா ஆண்டவரே, நீர் எனக்காய் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுவீங்களா? உடைய வாய்களை திறந்து நம்ம சொல்லலாமா? கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார், கர்த்தர் என்னுடைய குடும்பத்துல பெரிய காரியங்களை செய்வார், கர்த்தர் என்னுடைய வேலை ஸ்தலத்துல பெரிய காரியத்தை செய்வார், ஆண்டவர் என் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. நிச்சயமாய் தேவன் செய்வார். வசனத்தை அறிக்கை பண்ணுங்க, பய அறிக்கை பண்ணுங்க. பயம்லாம் அப்படியே பறந்து போயிடும், சந்தோஷம் வந்துடும். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளில் கொடுத்த அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் கொடுத்த அருமையான வசனத்துக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் இந்த பிரேயர் லைன்ல நம்ம ஜெபிக்கலாமா?